உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 23 வயது இளைஞர் ஒருவர் இன்னைக்கு தமிழ்நாட்டு காவல்துறையை அதிரவிட்ட சம்பவம் தான் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. TTF-வாசன் என்று அழைக்கக்கூடிய ஒரு பைக் ரேசர்னு சொல்லக்கூடியவர், அவர் வந்து வாகனத்தின் மீது அளப்பரிய ஒரு பற்று காதல் கொண்டவர் தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு விதவிதமாக வாகனங்களை வைத்து விதவிதமாக அதை வந்து பயணித்து காட்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் அவர் ஒரு பெரிய ஒரு மாடனாக இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் ஒரு சில மாதத்திற்கு முன்னாடி, ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி தடை செய்து அவருக்கு பெரிய ஒரு நெருக்கடி கொடுத்து இந்த மாதிரி அவர் வாகனம் ஓட்டக்கூடாது, அதிவேகத்தில் வாகனம் ஓட்டக்கூடாது, இதை பார்த்து நிறைய பேர் கெட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு தொடுத்து நிறையா பிரிவுகளில் உள்ள தள்ளி அதன் பிறகு அவருக்கு வந்து வாகனம் ஓட்டக்கூடாது என்கிற விதத்தில் 10 ஆண்டுகளுக்கு தடை விதித்துலாம் தீர்ப்புகள் வந்து இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது கடந்த ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி TTF-வாசன் வந்து ஒரு காணொலி ஒன்றத்தை வெளியிடுறார். அவர் தனியாக ஒரு வலையொலி வைத்திருக்கிறாரு. அந்த வலையொலியில் ஒரு காணொலியை பதிவிறக்கம் செய்கிறார். அதாவது வாகனம் ஓட்டிக்கிட்டு போகும்போது, 4 சக்கர வாகனம் ஓட்டிக்கிட்டு போகும்போது தன்னோட அலைபேசியை வந்து பயன்படுத்திட்டு போகிறாரு தன் நண்பரோட பேசிக்கிட்டு. அப்போ இதை பார்த்த காவல்துறை என்ன செய்யுதுன்னா, TTF-வாசன் வந்து தவறான வழிமுறையை வந்து இன்னைக்கு வெளிப்படுத்துறாரு. அதாவது வாகனம் ஓட்டிட்டு போகும்போது அலைபேசி பயன்படுத்துவது, அதை பார்க்கக்கூடிய பல இளைஞர்கள் கெட்டு போவாங்க, சமுதாயம் கெட்டு போகும், இதனால பல விபத்துகள் நடக்கும், இது ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி TTF-வாசன் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. வெளியவே வர முடியாத அளவுக்கு வழக்கு பதிவு செய்யப்படுது. கூடுதலாக 2-3 வழக்குகள் சேர்த்து செய்யப்படுது. செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு முன்னாடி நேற்று ஆஜர்படுத்தப்படுறாங்க. நாட்டில் தவறு செய்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. TTF-வாசன் வந்து வாகனம் ஓட்டும் போது அலைபேசி பயன்படுத்தியது தவறு அப்படின்னா அவரை கூப்பிட்டு வச்சு கண்டிக்கலாம், ஒரு அபராத தொகை விதிக்கலாம், இல்லை அவருக்கான எதனா ஒரு விதத்தில் ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம். ஆனால் கைது செய்து மேற்கொண்டு 2-3 வழக்குகளை தொடுத்து அவரை வந்து தமிழ்நாட்டில் வந்து நடமாடவே முடியாத அளவிற்கு நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, TTF-வாசனை பார்த்து பல பேர் கெட்டு போறாங்கன்னு. இதை TTF-வாசனை நீதிமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடி தன் வாயால வாக்குமூலம் கொடுக்குறாரு. நாட்டில் வந்து எங்கெங்கேயோ மதுக்கடைகள் திறந்து இருக்குது, அதெல்லாம் தவறு கிடையாதான். எத்தனையோ பேர் என்னை விட விலை உயர்ந்த காரில் போய் விபத்துகள் ஏற்படுத்தி உயிர் பலி போகுது, அதெல்லாம் தவறு இல்லையாம். ஆனால் வாகனத்தில் அலைபேசி பேசின என்ன மட்டும் இவ்வளவு தூரம் நெருக்கடி கொடுப்பதற்கான காரணம் என்னன்னு TTF-வாசன் சொல்லிட்டு போறார். அவர் கேட்கக்கூடிய கேள்வியிலையும் நியாயம் இருக்குது. சட்டம் அனைவருக்கும் சமமானது தான், அனைவருக்கும் குற்றம் குற்றம் தான், தண்டனை தண்டனை தான். அப்போ ஏன் TTF-வாசனுக்கு மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே தான் ஒரு சூட்சமம் ஒளிந்து இருக்குது. TTF-வாசன் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கருத்து உருவாக்கத்தை செய்தார். ஒரு வயதான முதியவர்கிட்ட போய் தன்னோட வலையொலிக்கு ஒரு காணொலி பதிவு செய்கிறாரு. ஐயா, இந்த தடவை நீங்கள் யாருக்கு ஓட்டு பதிவு செய்ய போறீங்க அப்படின்னு. அப்போ அந்த ஐயா சொல்கிறாரு, யாருக்கு ஓட்டு போடலாம்னு தெரியல தம்பி, திமுக அதிமுக இவங்களுக்கே போடலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏயா இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, எதனா ஒரு மாற்றம் வந்திருக்கா, புதிதாக நம்ம போடணும்ல, இந்த இடம் சீமான் அண்ணனுக்கு போடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லி போட்டாருங்க. சீமான் அண்ணனுக்கு போடுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னதற்காக இன்னைக்கு TTF-வாசனுக்கு இவ்வளவு நெருக்கடி தேவையா அப்படின்னு கேட்டால் அதுதான் உண்மை.
சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடுன்னு எப்படி TTF-வாசன் சொல்லலாம்? இதுதான் இன்னைக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. TTF-வாசன் அவர் என்ன வேணாலும் தவறு செய்யட்டும், ஆனால் சீமானுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி ஒரு பெரிய பிரபலமாக இன்னைக்கு அறியப்படக்கூடிய TTF-வாசன் இளைஞர்கள் மத்தியில் இன்னைக்கு அவர் ஒரு பைக் ரேசர் அப்படிங்கிறதுல நிறைய அவருக்கு ஒரு புகழ் வெளிச்சம் இருக்குது, அது பொய் சொல்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது TTF-வாசன் எப்படி இந்த கருத்தை பதிவு செய்யலாம்? அப்போ நீங்கள் சீமானுக்கு ஆதரவு தெரிவித்தா உன்னை நான் கைது செய்வேன், நெருக்கடி கொடுப்பேன், உனக்கு பலவிதமான அடக்குமுறைகள் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த வேலைகளில் அரசாங்கம் இறங்கி இருக்குது. சமீபத்தில் அவருடைய நிறுவனத்தில் போய் அவருடைய கடைகளை வந்து இழுத்து மூடி அவர் தவறான வேலைகளை ஈடுபடுறான்னு சொல்லி அங்கே ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து அடுத்த ஒரு வாரத்தில் வந்து இன்றைக்கி அவரோட மீண்டும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இன்றைக்கி அவர் வெளியில் வந்துட்டார். ஆனால் அவருக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ இதன் தொடர்ந்து என்ன விதமான கேள்வியில் எழுதுனா, TTF-வாசனுக்கு சட்டம் தன் கடமையை செய்தது போல ஏன் இர்ஃபானுக்கு அந்த சட்டம் கடமையை செய்யலை? இர்ஃபான்னு ஒரு வலையொலி வைத்திருக்கக்கூடியவர் இருக்கிறார், ரொம்ப பிரபலமான ஒருத்தவர். வெளிநாடுகளில் போய் கூட பல பிரபலமான நடிகர்களை வந்து நேர்காணல் எடுக்கக்கூடிய அளவிற்கு, ஏன் தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், எதிர்கால திராவிட இளவரசன் சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை கூட அவர் இதே காரில் காணொலி செய்து அலைபேசி பேசிக்கிட்டு சட்டம் ஒழுங்கையெல்லாம் மீறி விதிமீறலில் ஈடுபட்டு காணொலி பதிவு செய்து பெரிய அளவில் அது பேசுபொருளாக மாறியது. அதை செய்த இர்ஃபானுக்கு ஏன் இந்த சட்டம் தன் கடமையை செய்யலை? ஒரு வாரத்துக்கு முன்னாடி இர்ஃபான் வந்து வெளிநாடுக்கு பயணம் செய்கிறாங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மருத்துவத்துறையில் தன் மனைவிக்கு என்ன குழந்தை பிறக்கப் போகிறது என்கிற உண்மையை தெரிந்து கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த என்ன குழந்தைங்கிறத ஒரு பெரிய விழாவில் வந்து அறிமுகப்படுத்துகிறார், அதை வந்து தெரிவிக்கிறார். இது சமூக ஊடகத்தில் பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுது. இர்ஃபான் என்பவர் எப்படி தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தையை வந்து பொதுவெளியில் சொல்லலாம், இது பெரிய தவறு இல்லையா, இந்திய மருத்துவ சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. இது பெரிய ஒரு ஊடகத்தில் பேசுபொருளாக மாறிய பிறகு இர்ஃபான் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் அந்த கருத்தை வெளியிட்டது தவறுன்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அறிக்கையை வெளியிட்ட உடனே மருத்துவத்துறைக்கு நேரடியாக அந்த கடிதத்தை அனுப்புகிறாங்க. அனுப்பிய உடனே இர்ஃபான் வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டாரு. அதனால் இது வந்து இந்த வழக்கை வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு திரும்ப பெற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி முடிச்சிச்சு. ஏன் இந்த இது பிரச்சனை வருதுன்னா, இர்ஃபான் வந்து திமுக ஆதரவாளராக இருக்கிறாரு, திமுக ஆதரவாளராக இருக்கிறாரு, உண்மை அதுதான். திமுகவுடைய என்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நேர்காணல் எடுத்தாரோ அதன் பிறகு அவருடைய சில செயல்பாடுகள், அவருடைய சில கருத்துருவாக்கம், இது அனைத்துமே திமுகவிற்கு ஆதரவாக இருந்திருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இர்ஃபானுக்கு வந்து அவ்வளவு பெரிய நெருக்கடி வரும்பொழுது கூட அவர் கைது செய்யப்படலை, அவருக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்கல, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படலை, சமூக ஊடகத்தில் பிரச்சனையை மட்டும்தான் பேசுகிறாங்களே ஒழிய அவர் ஒரு தவறான விதத்தில் கட்டமைக்கப்படலை. ஆனால் TTF-வாசன் அப்படி கிடையாது. இர்ஃபானுக்கு இது மட்டும் பிரச்சனை கிடையாது. இதை விட விலையுயர்ந்த காரில் இர்ஃபானுடைய வாகனம் சென்று ஒருத்தர் மேலே மோதி அவர் உயிரிழந்து இருக்கிறார். அதுக்கு கூட அவர் உள்ளே போகலை, கைது செய்யப்படலை, பெரிய பிரச்சனை ஏற்படுத்தலை. காரணம், அவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் பின்னணி அவரை பாதுகாத்து வைத்து கொண்டு வருது. இதனால தான் TTF-வாசன் என்ன கருத்து முன்வைக்கிறாருன்னா, எத்தனையோ விடயங்களில் தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய பல வலையொலியாளர்கள் அவர்களையெல்லாம் கைது செய்யாமல் என்னால் இளைஞர்கள் கெட்டு போறாங்கன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? என்னால் கெட்டு போன ஒரு இளைஞர்களை அரசாங்கம் அடையாளம் காட்ட முடியுமான்னு கேட்குறாங்க. காட்ட முடியலை. காரணம், அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம் என்னன்னா, சீமானை வந்து ஆதரிச்சிட்டாருங்க, தமிழ் தேசியத்திற்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டாருங்க. இது பெரிய தப்பு. அப்போ இதே மாதிரி விட்டால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவார், விஜய்க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவார். ஏன்னா அந்த காணொலியில் அவர் அதையும் பதிவு செய்தார். இந்த முறை நான் சீமானுக்கு தான் ஓட்டு போடலாம்னு இருக்கேன், அடுத்த முறை வந்து விஜய் வர்றாரு, அவருக்கு வேணா ஒரு வாய்ப்பு கொடுப்போம், இந்த முறை சீமானுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போ அதெல்லாம் வந்து இன்னைக்கு ஆளும் அரசாங்கமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு விதமான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும், ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் இன்னைக்கு அவர்கள் பெரிய பெரும் படைகள் கூட்டம், இளைஞர்கள் கூட்டம் இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. TTF-வாசன் போன்றவர்கள், இப்போ சமீபத்தில் ஒரு இன்ஸ்டாகிராம் பிரபலம் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவர்களுக்கு பெரிய கூட்டம் இருக்குது. இப்படி யாருன்னே தெரியாதவங்க, யார் நம்ம கொண்டாடணும், யார் நம்ம வளர்த்து விடணும்னு சமுதாயத்தில் தெரியாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த சமூக வலைதளத்தின் மூலியமாக ஒரு பெரிய பிரபலமாக மாறிடுறாங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு அடையாளம் டிக்டாக் பிரபலம், இன்ஸ்டாகிராம் பிரபலம், யூடியூப் பிரபலம், இந்த மாதிரி பல விதத்தில் அவங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கப்படுது. அதன் மூலியமாக இன்றைக்கி அவங்களுடைய கருத்துக்கள் சரியோ தவறோ பல மக்களிடையே போய் சேருது. அப்போ சீமானுக்கு ஓட்டு போடுங்க என்ற அந்த கருத்தை முன்வைக்கும் போது இது அவர்களுக்கு ஒரு விதமான ஆபத்து. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு TTF-வாசனுக்கு இவ்வளவு தூரம் நெருக்கடி கொடுத்துருக்காங்க. ஒரு 23 வயது சிறுவன் சொல்லப்போனால் அவரை வந்து இவ்வளவு தூரம் அரசாங்கம் வந்து அவருக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து வளர்த்து விட வேண்டிய அவசியம் கிடையாது. எவ்வளவோ மௌனமாக அந்த விடயத்தை வந்து ஊடகத்தில் காட்டாமல் அவரை மறைத்து கொண்டு போகலாம். ஆனால் திட்டமிட்டு TTF-வாசனுக்கு இவ்வளோ பெரிய நெருக்கடி கொடுப்பது தான் பெரிய சிக்கல். எவ்வளோ விதிமீறல் நடக்குது. எத்தனையோ நடிகர்கள் திரைப்படங்களில் அலைபேசி பேசிக்கிட்டே தான் வாகனத்தில் வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர்களையெல்லாம் கைது செய்து உள்ளே வைத்திருமா? எத்தனையோ மருத்துவர்கள், எத்தனையோ வழக்கறிஞர்கள், எத்தனையோ காவல்துறைகள், எத்தனையோ அரசியல்வாதிகள், இப்படி எவ்வளோ பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடிய அனைவருமே இன்னைக்கு வாகனம் பயன்படுத்தும் பொழுது அது முழுவதுமாக கண்ணாடி பெட்டகத்தால் அடைக்கப்பட்டு இருக்கிறது. அதற்குள்ள வாகனம் அலைபேசி பயன்படுத்தும் போது என்ன தவறுன்னு நினைத்து தான் எல்லாரும் செய்கிறாங்க. எவ்வளோ விதிமீறல்கள் நடக்குது. ஆனால் திட்டமிட்டு ஒருவருக்கு விதிமீறல் செய்தார்னு சொல்லி வழக்கு தொடுக்கணும் என்று முடிவு செய்துவிட்டால் அதை நாங்கள் நிறைவேற்றி காட்டுவோம் என்பதுதான் இதோட வெளிப்பாடு. பழிக்கு பழி தீர்ப்பது தான் இதோட வெளிப்பாடு, வேற ஒன்றும் கிடையாது. இன்னும் பாருங்க TTF-வாசன் மீது எவ்வளவு நெருக்கடி வருது அப்படின்னு. இன்னைக்கு இர்ஃபான் பெரிய பேசுபொருள். உடனே இதை எப்படி திருப்புவானுங்க பார்த்தீங்களா? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் அனைவருமே TTF-வாசனை பேசுவதற்கு பதிலாக இர்ஃபான் அவர் ஒரு இஸ்லாமியர், அதற்கு எதிராக திரும்புறாங்க. இதனால தான் சொல்றது பாஜக வெறுப்பு அப்படின்னு சொல்லி அதுக்கும் உருட்ட வருவானுங்க. ஆனால் இர்ஃபான் செய்த தவறுக்கு ஏன் அவர்கள் தண்டனை கொடுக்கல, ஏன் அதற்கான நடவடிக்கை எடுக்கலைங்கிறதுக்கு யாரும் பதில் கிடையாது. மன்னிப்பு கேட்டுட்டார்ல, அவர் திருந்திட்டாரு, அவர் தவறு செய்ய மாட்டான்னு உணர் இல்லை. அதே மாதிரி ஏன் TTF-வாசனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கல? அதுதானே நம்மளோட கேள்வி. அப்போ TTF-வாசனுக்கு இல்லாத ஒரு வாய்ப்பு இர்ஃபானுக்கு இருக்கிறது என்றால் அவர் பின்னாடி யார் இருக்கிறார்? அது பார்க்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் இனிமேல் இது போன்ற தவறுகள் மீண்டும் காவல்துறை நடவடிக்கையின் மூலியமாக வந்தது என்றால் TTF-வாசன் என்ன மாதிரியான ஒரு வளர்ச்சி அடைவாருங்கிறது நமக்கு தெரியாது.